Hello guys, welcome to Pharma True Face. இன்றைக்கி நாம் ஆட்டோக்ளேவை பற்றி பார்க்க போகிறோம். ஆட்டோக்ளேவ்னா என்ன, ஆட்டோக்ளேவோட Principle என்ன, Autoclave எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன Components இருக்குது ஆட்டோக்ளேவில், எங்கெங்கெல்லாம் ஆட்டோக்ளேவை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
First what is autoclave? ஆட்டோக்ளேவ்னா ஒன்றும் இல்லைங்க, ஸ்டெரிலைசேஷன் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒரு பாப்புலர் எக்யூப்மெண்ட் தான் Autoclave. ஸ்டெரிலைசேஷன்னா என்ன? ஸ்டெரிலைசேஷன்னா மைக்ரோ ஆர்கானிசத்தை கில் பண்ணக்கூடிய ப்ராசஸ் தான் ஸ்டெரிலைசேஷன். இந்த Autoclave காலேஜ் Laboratory யில் பார்க்க இப்படி இருக்கும். இதே Autoclave ஒரு Pharma இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும், comparable to laboratory autoclave.
Next ஆட்டோக்ளேவோட Principle. ஆட்டோக்ளேவோட Principle எதை பேஸ் பண்ணியிருக்கனா Moist heat sterilization. Moist ஹீட்னா steam. அப்போ ஸ்டீமை ஒரு ஹை டெம்பரேச்சர் ஹை ப்ரெஷரில் யூஸ் பண்ணி தான் மைக்ரோ ஆர்கானிசத்தை கில் பண்ணுவாங்க. இப்போது ஃபிசிக்கல் மெத்தட்ஸ் ஆஃப் ஸ்டெரிலைசேஷனில் டூ டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ட்ரை ஹீட் ஸ்டெரிலைசேஷன், இன்னொன்று moist heat sterilization. Dry heat ஸ்டெரிலைசேஷனில் mostly hot air oven தான் யூஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த மெட்டீரியல் ஹீட்டர்ஸ் தாங்குமோ அந்த மெட்டீரியலை தான் ஹாட் ஏர் ஓவனில் ஸ்டெரிலைசேஷன் பண்ணுவாங்க. Example glasswares, powders, some metallic டூல்ஸ்லாம் வந்து ஸ்டெரிலைசேஷன் பண்ணுவாங்க. இதே ஹாட் ஏர் ஓவனில் நாம் வந்து ரப்பர்ஸ், கல்ச்சர் மீடியா, பேப்பர்ஸ், பிளாஸ்டிக்லாம் வந்து ஸ்டெரிலைசேஷன் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து ஹீட்டை தாங்காது. ஸோ அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக நாம் மாய்ஸ்ட் ஹீட் ஸ்டெரிலைசேஷன் மெத்தடை யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த Autoclave Principle படி ஒரு மைக்ரோ ஆர்கானிசம் எப்படி கில் ஆகுது பார்த்தீங்கன்னா, நாம் ஸ்டீமை ஒரு one twenty one degree Celsius டெம்பரேச்சரில் ஹை ப்ரெஷரில் கொடுக்குறப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் வந்து டீநேச்சுரேஷன் ஆகுது, ப்ளஸ் கொயகுலேட் ஆகுது. ஸோ நாம் என்ன பண்ணுறோன்னா, ஒரு மைக்ரோ ஆர்கானிசத்துடைய செல் ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம பிரேக் பண்ணுறோம். ஸோ செல் ஸ்ட்ரக்சர் மாடிஃபை ஆனதுனால அந்த மைக்ரோ ஆர்கானிசம் டை ஆகுது. இதான் வந்து ஆட்டோக்ளேவுடைய மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் கூட சொல்லலாம்.
நெக்ஸ்ட்டு ஆட்டோக்ளேவில் என்னென்ன Components இருக்கும் பார்த்தீங்கன்னா, பெரிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சேம்பர் ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சேம்பர் கூட பார்த்தீங்கன்னா steam valve, pressure valve, vacuum valve and safety வால்வுன்னு நாலு வால்வு வந்து அட்டாச் ஆகிருக்கும். இப்போது இந்த பெரிய சேம்பரை வந்து க்ளோஸ் பண்ணணும்ல, ஸோ அதற்காக லிட் ஆர் டோர் இருக்கும். இந்த டோருக்கும் இந்த சேம்பருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ரப்பர் கேஸ்கெட் ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட்டு சேம்பருக்குள்ளே எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு மெஷர் பண்ணுறதுக்காக Pressure Gauge ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே சேம்பருக்குள்ளே டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணுறதுக்காக temperature sensor T one, T two, T three, T four, T ஃபைவ்னு டெம்பரேச்சர் சென்சார் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா drain valve, that means drain point ஒன்று ஆட்டோக்ளேவில் இருக்கும்.